ஓராண்டாக அலுவலகத்திற்கு வராமலும் பொதுமக்களை இழிவாக பேசும் வி ஏ ஓ வருவாய் ஆய்வாளரை கண்டித்து கிராம சபை கூட்டத்தில் கண்டன தீர்மானம். மதுரப்பாக்கம் வி ஏ ஓ அலுவலகத்திற்கு உடனடியாக கிராம நிர்வாக அலுவலர் நியமிக்க கோரிக்கை. தாம்பரம் தாலுகாவிற்குட்பட்ட மதுரப்பாக்கம் ஊராட்சியில் மதுரப்பாக்கம், மூலச்சேரி, கோவிலாஞ்சேரி கிராமங்கள் உள்ளன. இந்த நிலையில் கடந்த மூன்று ஆண்டுகளாக தனி வி ஏ ஓ நியமிக்க வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டதை தொடர்ந்து மதுரப்பாக்கத்தில் புதிய வி ஏ ஓ கட்டிடம் திறக்கப்பட்டது. கட்டிடம் திறக்கப்பட்டும் மதுரப்பாக்கத்திற்கு தனியாக புதிய வி ஏ ஓ நியமிக்கப்படாமல் அகரம் தென் வி ஏ ஓ கூடுதலாக கவனிப்பார் என அறிவிக்கப்பட்டது. அதன்படி வாரத்திற்கு இருமுறை மதுரப்பாக்கம் கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு வந்து பணியாற்ற வேண்டும் வருவாய்த்துறை உத்தரவிட்டது. ஆனால் கடந்த ஓராண்டாக அகரம் தென் விஏஓவாக பணியாற்றும் வீரகுமார் என்பவர் தொடர்ச்சியாக மதுரப்பாக்கம் கிராம நிர்வாக அலுவலகத்திற்கு வராமல் இருந்து வருவதால் மதுரப்பாக்கம் ஊராட்சி கிராம மக்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். குறிப்பாக பள்ளி கல்லூரி சேர்க்கை காலம் என்பதால் சான்றிதழ் பெறுவதற்கும் முதியோர் உதவித்தொகை, கலைஞர் காப்பீட்டு திட்ட அட்டைக்கு விண்ணப்பிக்க, மகளிர் உரிமை தொகை மற்றும் அரசின் திட்டங்களுக்கு விண்ணப்பிக்கவும் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளனர். ஒவ்வொரு முறையும் மதுரப்பாக்கத்தில் இருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டருக்கு அப்பால் அகரம் தென் ஊராட்சிக்கு சென்று கிராம நிர்வாக அலுவலரை சந்திக்க வேண்டி இருப்பதால் கடுமையான மன உளைச்சலுக்கு கிராம மக்கள் ஆளாகி வருகின்றனர். எனவே அகரம் தென் வி ஏ ஓ வீரகுமாரை தொடர்பு கொண்டு வாரத்திற்கு ஒருமுறையாவது மதுரப்பாக்கம் ஊராட்சிக்கு வர வேண்டும் என பொதுமக்களும் ஊராட்சி கவுன்சிலர்களும் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் வி ஏ ஓ வீரகுமார், நான் அகரம் தென்னிற்கு தான் வி ஏ ஓ, மதுரப்பாக்கத்திற்கு எல்லாம் வர முடியாது என அலட்சியமாகவும் திமிராகவும் பேசியதாக கூறப்படுகிறது. இது குறித்து மாடப்பாக்கம் குறுவட்ட வருவாய் ஆய்வாளருக்கு தொடர்பு கொண்டு பேசிய போது அவரும் அலட்சியமாகவே மதுரப்பாக்கத்திற்கு எல்லாம் அனுப்ப முடியாது, உங்களால் முடிந்ததை பார்த்து கொள்ளுங்கள் என அதிகார திமிருடன் பதிலளித்ததாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் இன்று மே ஒன்றாம் தேதி மதுரப்பாக்கம் ஊராட்சியில் நடைபெற்ற கிராம சபை கூட்டத்தில் வி ஏ ஓ விவகாரத்தை கிராம மக்கள் கடுமையாக விவாதித்தனர். இந்த நிலையில் மதுரப்பாக்கம் கிராம மக்களை இழிவாக பேசிய வி ஏ ஓ மற்றும் வருவாய் ஆய்வாளரை கண்டித்து தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது. மேலும் பொதுமக்களையும் உள்ளாட்சி பிரதிநிதிகளை இழிவாக பேசிய வி ஏ ஓ மற்றும் வருவாய் ஆய்வாளரை இடமாற்றம் செய்ய வேண்டும் என கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. மேலும் மதுரப்பாக்கம் ஊராட்சிக்கு உடனடியாக புதிய வி ஏ ஓ நியமிக்க வேண்டும் என்றும் அதுவரை பொறுப்பு விஏஓவை உடனடியாக நியமிக்க வேண்டும் எனவும் மாவட்ட ஆட்சியருக்கு கோரிக்கை விடுக்கப்பட்டு கிராம சபை கூட்டத்தில் தீர்மானம் நிறைவேற்றப்பட்டது.
செங்கல்பட்டு மாவட்டம் புனித தோமையார் மலை ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட மதுரப்பாக்கம் ஊராட்சியில் வந்து வியூ ஆஃபீஸ் இருக்குது சார். கிட்டத்தட்ட இது வந்து வியூ ஆஃபீஸ் வந்து ஒரு பதினாலு ஆண்டு ஆகுது. எல்லாம் எங்கள் ஊராட்சி வந்து இன்சார்ஜாக தான் போட்டுட்டு இருக்காங்க தவிர நாங்கள் தனி வியூ எங்கள் ஊராட்சி மன்ற தலைவர் கேட்குறாருங்க. ஆனால் தனியாக வியூ போடுறதே கிடையாது. அந்த இன்சார்ஜ் போட்டால் கூட இதுக்கு முன்னதாக இருந்த வியூங்க வந்து மூணு மாதத்துக்கு ஒரு முறையும் ரெண்டு மாதத்துக்கு ஒரு முறையாக இருந்தாங்க. மக்கள் ரொம்ப சிரமப்பட்டு அவதிப்பட்டுருந்தாங்க. ஆனால் அதன் பிறகும் இப்போ லேட்டஸ்ட்டாக வீரகுமார்ன்ற ஒரு வியூ அவரை போட்ட பிறகு கிட்டத்தட்ட ஓராண்டாக போயிட்டு இருக்குது சார். நீங்கள் ஒன்றா பாருங்கள், அந்த பூட்டை ஓராண்டாக போயிட்டு இருக்குது, வரத்தே கிடையாது இங்கே வியூ ஆஃபீஸுக்கு. மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க. போன இதே ஏப்ரல் மாதத்தில் மாணவ மாணவிங்க வந்து சேர்க்கை காலேஜ் பள்ளிக்கு சேர்க்கறதுக்கு உண்டான சர்டிஃபிகேட்டுக்கு ரொம்ப கஷ்டப்பட்டாங்க பப்ளிக்கு. நாங்கள் கவுன்சிலருங்க கிட்டத்தட்ட அந்த அகரம் வியூ ஆஃபீஸுக்கு ஓடி ஓடி ஓ ஓடியாரத்தான் இருக்குது. அலட்சியமான பதில் சொல்கிறாங்க. நாங்கள் இன்சார்ஜ் தானே, நாங்கள் வரணும்னு எங்களுக்கு அவசியம் கிடையாது, நீங்கள் யாருன்னு கேட்குறாங்க. முதல்ல பப்ளிக்கும் அப்படி தான் கேட்குறாங்க, வார்டு உறுப்பினர்களும் கேட்குறாங்க. அது மட்டும் இல்லாத சார், தலைவர் ஃபோன் பண்ணாலும் சரி, கவுன்சிலர் யார் ஃபோன் பண்ணாலும் இந்த அலட்சியமான ரெஸ்பான்ஸ்லேயே கிடையாது. கிட்டத்தட்ட ஒரு வருஷமாக ஆகுது. மக்கள் ரொம்ப கஷ்டப்படுறாங்க, ரொம்ப அவதிப்படுறாங்க அந்த ஊராட்சியில். எங்களுக்கு வந்து தமிழக அரசுக்கு இந்த கவனத்துக்கு எடுத்து போயிட்டு தமிழக அரசு வந்து கண்டிப்பாக இதுக்கு நடவடிக்கை எடுக்கணும் சார். அதுதான் எங்களுடைய கோரிக்கையாக நாங்கள் வைக்கிறோம். பப்ளிக் இன்றைக்கி கூட காலையில் வந்து பத்து பேர்கிட்ட திரும்பி போயிருக்காங்க. இவங்க பெரியவங்க பாருங்கள், இவங்களும் வந்து இந்த ஓஏபிக்காக திரும்பி போயிட்டு இருக்கிறாங்க. இன்றைக்கி காலையில் வந்திருந்தாங்க. அதே போல் மகளிரும் வராங்க, அவங்களும் திரும்பி தான் போய்க்கின்னு இருக்காங்க சார். எங்கள் ஊராட்சியில் இந்த நிலை இருக்குது சார்.